வணக்கம். உண்மையின் எதிரொலி இது உங்கள் Ceylon Mirror செய்திகள். செய்திகளை தருவது நாங்கள், முடிவுகளை எடுப்பது நீங்கள். இன்று எமக்கு கிடைத்த செய்திகளை பார்க்கலாம்.
உண்மையை உரைக்கும் உன்னத குரல் Ceylon Mirror இன்றைய செய்திகள்.
ஈஸ்டர் தாக்குதல். பிள்ளையானை பலிகடா ஆக்கும் முயற்சி, காமன்பிலவின் ஆவேசம். பிள்ளையானிடம் ஈஸ்டர் தாக்குதல் குறித்து கட்டாய வாக்குமூலம் பெற முயற்சி நடக்கிறது. புகாரளித்தவர் அமைச்சரின் உறவினர் என காமன்பில தெரிவித்துள்ளார். பிள்ளையானை சந்தித்தது குறித்து உதயகம்மன்பில, நான் பிள்ளையானை அரசியல்வாதியாக சந்திக்கவில்லை, வழக்கறிஞராக சந்தித்தேன். சிஐடிக்கு சென்றது பற்றி ஊடகங்களுக்கு சொல்ல வேண்டாம் என சிஐடி அதிகாரிகள் கேட்டனர். நான் வழக்கறிஞர் என்பதால் நெறிமுறைகளை அறிவேன் என்றேன். ஆனால் சிஐடிக்குள் இருந்தபோதே எனது வருகை சமூக ஊடகங்களில் வெளியானது. சிஐடி அதிகாரி ஒருவர் தனது கருத்துக்களை சமூக ஊடகங்களில் பதிவிட்டார். இது காவல்துறையின் அரசியல் மயமாக்கலுக்கு சிறந்த உதாரணம். பிள்ளையானின் வாக்குமூலம் குறித்து சமூக ஊடகங்களில் தகவல்கள் வெளியாகி வருகின்றன. ஆனால் காவல்துறை ஊடகப் பேச்சாளர் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஊடகங்களுக்கு மட்டுமே தகவல்களை வெளியிடுகிறார். பிள்ளையானை சந்திக்க நான் சென்றது குறித்து ஊடகங்கள் தொடர்ந்து கேள்வி எழுப்பியதால் இந்த ஊடக சந்திப்பை நடத்த வேண்டியதாயிற்று. பிள்ளையானை சட்டவிரோதமாக தடுத்து வைத்துள்ளனர். அவரை சந்திக்க வழக்கறிஞர்கள் மற்றும் குடும்பத்தினருக்கு அனுமதி மறுக்கப்பட்டுள்ளது. நான் சிஐடி இயக்குனரிடம் பேசினேன். பின்னர் ஏப்ரல் 13 அன்று பிள்ளையானை சந்திக்க அனுமதி கிடைத்தது. நான் பிள்ளையானிடம் 30 நிமிடங்கள் பேசினேன். அவர் கண்ணீர் மல்க பேசினார். புலிகளிடமிருந்து விலகி புலிகளை தோற்கடிக்க போராடியதாக கூறினார். ஆனால் இன்று புலிகளுடன் இருந்தவர்கள் நாடாளுமன்ற உறுப்பினர்களாகவும் தொழிலதிபர்களாகவும் உள்ளனர். பிள்ளையான் 14 வயதில் புலிகளால் கட்டாயமாக சேர்க்கப்பட்டவர். அவர் ஒரு தேசபக்தர். 2006இல் புலிகளுக்கு எதிராக போராடிய பிள்ளையானை புலிகளின் ஆதரவாளர்கள் அழிக்க முயற்சிக்கின்றனர். 2015இல் பிள்ளையான் 5 ஆண்டுகள் தடுப்பு காவலில் வைக்கப்பட்டார். போதிய சாட்சிகள் இல்லை என நீதிமன்றம் கூறியது. இப்போது மீண்டும் கைது செய்யப்பட்டுள்ளார். 2006இல் பேராசிரியரை காணாமல் ஆக்கியதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. 18 ஆண்டுகள் கழித்து அமைச்சரின் உறவினர் ஒருவர் அளித்த சாட்சியத்தின் அடிப்படையில் பிள்ளையான் கைது செய்யப்பட்டுள்ளார். பிள்ளையான் 2006இல் கொழும்பில் இருந்ததாக கூறப்படுகிறது. ஆனால் அவர் அந்நேரம் கிழக்கில் புலிகளுடன் போரிட்டுக் கொண்டிருந்தார். புலிகளின் தலைவர்கள் நாடாளுமன்றத்தில் உள்ளனர். தெற்கில் பயங்கரவாதத்தை விதைத்த ஒருவர் ஜனாதிபதியாக இருக்கிறார். பயங்கரவாதிகள் அமைச்சர்களாக உள்ளனர். ஆனால் பிள்ளையானை மட்டும் குறிவைக்கின்றனர். புலிகளிடமிருந்து விலகி புலிகளை தோற்கடிக்க உதவியதற்காக பிள்ளையானை தண்டிக்கின்றனர். இது புலிகளுக்கு தெற்கிலுள்ள பயங்கரவாதிகள் கொடுக்கும் பரிசு. பிள்ளையானை நான் 2 முறை மட்டுமே சந்தித்துள்ளேன். ஆனால் இலங்கையர்கள் நன்றியுள்ளவர்கள் என்பதை காட்ட நான் அவருக்காக நிற்கிறேன்.
பயங்கரவாதத்திற்கு எதிராக போராடியதற்காக யாராவது தண்டிக்கப்பட்டால் நாங்கள் அவர்களுக்காக நிற்போம். ஈஸ்டர் தாக்குதல் குறித்து பிள்ளையான் பல தகவல்களை வெளியிட்டதாக அமைச்சர் கூறினார். ஆனால் பிள்ளையானின் தடுப்பு காவல் உத்தரவில் அது குறித்து எதுவும் இல்லை. பிள்ளையானை கட்டாயப்படுத்தி வாக்குமூலம் பெற முயற்சிக்கின்றனர். பிரபாகரனுடன் போரிட்டு வெற்றி பெற்ற பிள்ளையானிடம் இந்த விளையாட்டுகள் பலிக்காது என அரசாங்கத்திற்கு கூறுகிறோம் என்றார் கம்மன்பில. ஈஸ்டர் தாக்குதல்தாரிகளை வெளிப்படுத்தப் போகிறோம். அநுர திசாநாயக்கவின் பரபரப்பு தகவல். 2019ஆம் ஆண்டில் 300க்கும் அதிகமானோரின் உயிரை பறித்த ஈஸ்டர் தாக்குதலுக்கு ஏப்ரல் 21ஆம் திகதியோடு 6 ஆண்டுகள் நிறைவடைகிறது. அந்த தாக்குதலுக்கு பொறுப்பான சிலர் வரவிருக்கும் ஏப்ரல் 21ஆம் திகதி வெளிப்படுத்தப்படுவார்கள் என்று ஜனாதிபதி அநுர திசாநாயக்க கடந்த மார்ச் 30ஆம் திகதி மாத்தறை தெய்யந்தர பிரதேசத்தில் தெரிவித்தார். ஈஸ்டர் தாக்குதல் தொடர்பான விசாரணைகள் முறையாக நடைபெற்று வருகின்றன. ஏப்ரல் 21ஆம் திகதி ஈஸ்டர் தாக்குதல் தினம் மீண்டும் நினைவுகூரப்பட உள்ளது. குற்றப்புலனாய்வுத்துறை ஏப்ரல் 21ஆம் திகதிக்கு முன் பொறுப்பான குறிப்பிடத்தக்க குழுவை வெளிப்படுத்த முயற்சிக்கிறது. கத்தோலிக்க திருச்சபையின் ஊடகப் பேச்சாளரான மதகுரு சிரில் காமினி அவர்கள் ஏப்ரல் 21ஆம் திகதி வரை மிகுந்த ஆர்வத்துடன் காத்திருப்பதாகவும் புதிய அரசாங்கத்தின் அறிக்கையில் மிகுந்த நம்பிக்கை வைத்துள்ளதாகவும் ஊடகங்களுக்கு தெரிவித்தார். அதற்கு முன் பேராயர் மல்கம் ரஞ்சித் கர்தினால் ஈஸ்டர் தாக்குதல் தொடர்பாக புதிய அரசாங்கத்திடமிருந்தும் நீதி கிடைக்கும் என்று தெரியவில்லை என்றும், அவ்வாறு நடந்தால் புதிய அரசாங்கத்திற்கு எதிராகவும் வீதியில் இறங்க வேண்டியிருக்கும் என்றும் கூறியிருந்தார். இதற்கிடையில் அமெரிக்க FBI நிறுவனம் அந்த நாட்டு நீதிமன்றத்தில் சமர்ப்பித்த அறிக்கையில் இலங்கையில் நடந்த ஈஸ்டர் தாக்குதலின் மூளையாக செயல்பட்டவர் வேறு யாருமல்ல, சஹ்ரான் ஹாஷிம் தான் என்று குறிப்பிட்டுள்ளது.
அனுரவின் திசைகாட்டிக்கு அதிகாரம் இல்லாத உள்ளூராட்சி மன்றங்களுக்கு நிதி ஒதுக்காமல் இருக்க ஜனாதிபதியால் முடியுமா? sajith பிரேமதாச கேள்வி. தற்காலிக ஆதாயங்களை பெறுவதற்காக பல்வேறு அரசியல் முடிவுகளை எடுக்கும் ஜனாதிபதி தற்போது கூறுவது போல் மக்கள் விடுதலை முன்னணி இல்லாத எந்த சபைகளுக்கும் நிதி வழங்க மாட்டார் என்று குறிப்பிடுகிறார் என்று எதிர்க்கட்சித் தலைவர் sajith பிரேமதாச கூறினார். அவர் இவ்வாறு கூறியது நீர்கொழும்பு தொகுதியின் சிறிவர்த்தன பிரதேச பிரிவில் நடந்த மக்கள் சந்திப்பிலாகும். அந்த மக்கள் சந்திப்பில் எதிர்க்கட்சித் தலைவர் மேலும் கருத்து தெரிவிக்கையில், நாட்டை ஆளும் மக்கள் விடுதலை முன்னணி நாட்டை ஆள்வது தொடர்ந்து பொய் சொல்லி மக்களை ஏமாற்றி திசை திருப்பி பொய்யான அரசியலை செயல்படுத்தி மக்களின் நம்பிக்கைகளை அழித்து பெரிய மக்கள் ஆணையை பெற்ற இந்த மக்களுக்கு மக்களின் துக்கம், கண்ணீர், வேதனைகளுக்கு தீர்வு இல்லை. அத்தியாவசிய உணவுப் பொருட்களின் விலை உயர்ந்துள்ளது. மக்களின் வருமானம் குறைந்துள்ளது. அத்தகைய சூழ்நிலையில் வட்வரியும் அதிகரித்துள்ளது. பொருட்களின் விலையும் உயர்ந்துள்ளது. இந்த அரசாங்கத்தின் பொய்யான ஆட்சியால் மக்களுக்கு நிவாரணம் கிடைக்காததால் லட்சக்கணக்கான மக்கள் ஏழைகளாகியுள்ளனர். தற்காலிக ஆதாயங்களை பெற பல்வேறு அரசியல் முடிவுகளை எடுக்கும் ஜனாதிபதி இப்போது கூறுவது போல் மக்கள் விடுதலை முன்னணியின் உள்ளூர் சபை அமைக்கப்படவில்லை என்றால் நிதி வழங்க மாட்டார் என்று குறிப்பிடுகிறார். ஜனாதிபதி வறுமையை ஒழிக்க வேண்டும். இதுபோன்ற அறிக்கைகளை வெளியிடக்கூடாது. நாடு விரைவான வளர்ச்சியை நோக்கி செல்ல தேவையான சூழலை உருவாக்க மின்சார விலையை குறைக்க வேண்டும். ஆனால் தற்போதைய அரசாங்கம் புதுப்பிக்கத்தக்க ஆற்றலை அளித்து வருகிறது. இறுதியில் தற்போதைய அரசாங்கம் டீசல் மின் நிலையங்கள் மற்றும் வெப்ப மின் நிலைய மாஃபியாவிற்கு அடிபணிந்துள்ளது. எனவே இந்த தீய செயல்களை செய்ய வேண்டாம் என்று நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம் என்றார் எதிர்க்கட்சித் தலைவர் sajith பிரேமதாச.
திசைகாட்டி பொய் சொல்கிறது என்ற கருத்து நாட்டில் பரவி வருகிறது. உடனடியாக சரி செய்யுமாறு மேலிடம் உத்தரவு. தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் தலைவர்கள் உட்பட அமைச்சர்கள் பெருமளவில் பொய் சொல்கிறார்கள் என்ற கருத்து சமூகத்தில் பரவுவது வரவிருக்கும் தேர்தலில் பாதகமான விளைவுகளை ஏற்படுத்தும் என்று அக்கட்சியின் உயர்மட்ட குழுவினர் மத்தியில் கலந்துரையாடலுக்கு உள்ளாகியுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. அதன் காரணமாக கூடிய விரைவில் அந்த நிலையை உடனடியாக சரி செய்ய எடுக்க வேண்டிய நடவடிக்கைகள் குறித்து கவனம் செலுத்தப்பட்டுள்ளது. அரசாங்கம் பொய் சொல்கிறது என்ற குற்றச்சாட்டுக்கு பதிலளிக்கும் விதமாக கடந்த காலங்களில் எதிர்க்கட்சி அரசியல்வாதிகள் வெளியிட்ட பொய்யான அறிக்கைகளுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்து பிரச்சாரம் செய்யவும் அவை அதிகமாக வெளிப்படும் வகையில் கருத்துக்களை தெரிவிக்கவும் உத்தரவுகள் பிறப்பிக்கப்பட்டுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. மேலும் பொதுக்கூட்டங்கள் மற்றும் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது மிகவும் கவனமாக கருத்துக்களை தெரிவிக்க வேண்டும் என்றும் தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளர்கள் மற்றும் அமைச்சர்களுக்கு கடுமையாக அறிவுறுத்தப்பட்டுள்ளது. அகண்ட பாரதத்தில் இலங்கையா? அநுரகுமார அரசாங்கத்தின் ரகசிய ஒப்பந்தங்கள் குறித்து தயான் ஜெயதிலக கேள்வி. ஜனாதிபதி அநுரகுமார தலைமையிலான திசைகாட்டி அரசாங்கம் மோசமான முறையில் இலங்கையின் இறையாண்மையை இந்தியாவுக்கு வழங்கிவிட்டதாக ஐக்கிய நாடுகள் சபையின் முன்னாள் நிரந்தர பிரதிநிதி தயான் ஜெயதிலக தெரிவித்துள்ளார். இணைய ஊடகமொன்றுக்கு அளித்த பேட்டியில் அவர் சுட்டிக்காட்டியுள்ளதாவது: அண்மையில் இந்திய பிரதமர் நரேந்திர மோடியின் இலங்கை விஜயத்தின் போது எட்டப்பட்ட உடன்படிக்கைகள் குறித்து இலங்கை அரசாங்கம் இதுவரை எந்தவிதமான அதிகாரப்பூர்வ அறிக்கையும் வெளியிடவில்லை. ஆனால் தெரியவரும் தகவல்கள் படி ஜனாதிபதி அநுர குமார திசாநாயக்க தலைமையிலான அரசாங்கம் இலங்கையின் இறையாண்மையை கடுமையாக கேள்விக்குள்ளாக்கும் வகையில் பல ஒப்பந்தங்களில் கையெழுத்திட்டுள்ளது என்றும் அவர் குறிப்பிடுகிறார்.
இந்திய பிரதமரின் தலைமையில் செயல்படுத்தப்படும் அகண்ட பாரத் திட்டத்தில் இலங்கையும் இணைக்கப்பட்டுள்ளதாகவும், எட்டப்பட்ட ஒப்பந்தங்களின்படி இந்திய கனரக ஆயுத தொழிற்சாலை கிடங்குகள் மற்றும் இராணுவ வீரர்கள் இங்கு நிறுவப்படவுள்ளதாகவும் அவர் இந்த பேட்டியில் மேலும் சுட்டிக்காட்டியுள்ளார்.
உக்ரைனின் பதிலடி. ஆளில்லா வானூர்தி தாக்குதலில் ரஷ்ய மூதாட்டி பலி. ரஷ்யாவின் குர்ஸ்க் நகர் மீது உக்ரைன் நடத்திய ஆளில்லா வானூர்தி தாக்குதலில் 85 வயது மூதாட்டியொருவர் உயிரிழந்தார். உக்ரைனிய எல்லைக்கு அருகே நடத்தப்பட்ட இந்த இரவு நேர தாக்குதலில் 9 பேர் காயமடைந்தனர். அடுக்குமாடி குடியிருப்பு கட்டடங்கள் உட்பட பல கட்டடங்கள் சேதமடைந்தன. தீப்பிடித்த வீடுகளில் இருந்து குடியிருப்பு வாசிகள் பாதுகாப்பாக வெளியேற்றப்பட்டு பள்ளியில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். ஆம்புலன்ஸ் நிறுத்துமிடமும் சேதமடைந்ததாக அதிகாரிகள் தெரிவித்தனர். சமீபத்தில் ரஷ்யா நடத்திய கொடூரமான தாக்குதலுக்கு பதிலடியாக உக்ரைன் இந்த நடவடிக்கையினை மேற்கொண்டுள்ளது. முன்னாள் சிறைச்சாலை அதிகாரி சுட்டுக் கொல்லப்பட்ட சம்பவத்துடன் தொடர்புடைய பிரதான துப்பாக்கிதாரி தப்பியோடும் போது கட்டுநாயக்க விமான நிலையத்தில் கைது. பூசா சிறைச்சாலையின் முன்னாள் சிறைச்சாலை அதிகாரி ஒருவர் சுட்டுக் கொல்லப்பட்ட சம்பவத்துடன் தொடர்புடைய பிரதான துப்பாக்கிதாரி போலி கடவு சீட்டை பயன்படுத்தி தாய்லாந்துக்கு தப்பி செல்ல முயன்றபோது கட்டுநாயக்க விமான நிலையத்தில் வைத்து குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகளால் நேற்று செவ்வாய்க்கிழமை காலை கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் அம்பலாங்கொடை குளிவத்த பிரதேசத்தில் வசிக்கும் விஜய்முனி லலந்த பிரிதிராஜ்குமார என்பவராவார். சந்தேக நபர் நேற்று காலை 7:50 மணியளவில் தாய்லாந்தின் பாங்காக் நகரத்தை நோக்கி செல்வதற்காக கட்டுநாயக்க விமான நிலையத்திற்கு சென்றுள்ளார். இதன்போது சந்தேக நபரிடம் மேற்கொள்ளப்பட்ட சோதனையில் அவர் கொண்டு வந்த கடவுச்சீட்டு போலியானது என தெரிய வந்துள்ளது. பின்னர் சந்தேக நபரிடம் மேற்கொள்ளப்பட்ட மேலதிக விசாரணைகளில் அவர் பாதாள உலக கும்பலின் தலைவரான கரந்தெனிய சுத்தா என்பவரின் பிரதான துப்பாக்கிதாரி ஒருவர் என தெரிய வந்துள்ளது. இதனை அடுத்து சந்தேக நபர் குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டுள்ளார். சுற்றுலா விசாவில் வந்த இந்தியர்கள் கூலி வேலைகளில் ஈடுபட்ட போது கைது. குடியேற்ற மற்றும் குடியகழ்வு திணைக்களத்தின் விசாரணை பிரிவு அதிகாரிகள் குழு ஒன்று ராஜகிரிய பிரதேசத்தில் உள்ள அலுவலகம் ஒன்றை சுற்றி வளைத்து காலாவதியான விசாக்களின் கீழ் நாட்டில் சட்டவிரோதமாக தங்கியிருந்த 22 இந்தியர்களை கைது செய்துள்ளது. இவர்கள் சுமார் 3 மாதங்களுக்கு முன்னர் சுற்றுலா விசாவில் 17 பேரும், குடியிருப்பு விசாவில் 4 பேரும், வணிக விசாவில் ஒருவரும் என இலங்கைக்குள் நுழைந்துள்ளனர். குடியேற்ற மற்றும் குடியகழ்வு திணைக்களத்தின் விசாரணை பிரிவு அதிகாரிகள் குழு ஒன்று சந்தேகத்திற்கிடமான இரு இந்தியர்களிடம் திடீரென மேற்கொண்ட விசாரணைகளின் போது வெளிப்படுத்தப்பட்ட தகவல்களின் அடிப்படையில் 25 முதல் 35 வயதுக்குட்பட்ட இந்த இந்தியர்கள் ராஜகிரிய பிரதேசத்தில் உள்ள அலுவலக வளாகம் ஒன்றில் பணியாற்றி வந்தபோது கைது செய்யப்பட்டனர். கைது செய்யப்பட்ட இந்தியர்கள் குழு வெலிசர தற்காலிக தடுப்பு முகாமில் தடுத்து வைக்கப்பட்டுள்ளனர். அவர்களை விரைவில் நாட்டிலிருந்து வெளியேற்றுவதற்கான நடவடிக்கைகளும் எடுக்கப்பட்டு வருகின்றன. மாடி வீட்டில் அடைக்கப்பட்ட சிறுவன் ஜன்னல் வழியாக கீழே குதித்தான். படுகாயமடைந்த சிறுவன் ஆபத்தான நிலையில். 13ஆம் தேதி பகல் வேளையில் கெசல்வத்தை போலீஸ் பிரிவுக்கு உட்பட்ட பீர்சை வீதியில் உள்ள வீடொன்றின் இரண்டாவது மாடியில் இருந்து கீழே குதித்த சிறுவன் காயமடைந்த சம்பவம் தொடர்பில் கெசல்வத்தை போலீசார் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். சம்பவத்தில் படுகாயமடைந்த 12 வயது சிறுவன் கொழும்பு 12 பிரதேசத்தை சேர்ந்தவன் எனவும் தற்போது கொழும்பு ரிச்வே ஆர்யா சிறுவர் வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருவதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இந்த சிறுவன் 2025 4/13 அன்று தனது வீட்டில் இருந்து தனது வீட்டின் அருகே வசிக்கும் இரு சிறுவர்களுடன் பீர்சை வீதியில் உள்ள கடைக்கு வந்தபோது அந்த கடைக்கு அருகில் இருந்த 3 மாடி வீட்டின் இரும்பு கேட்டை தட்டியதாக கூறப்படுகிறது. இதனால் கோபமடைந்த அந்த வீட்டில் வசிக்கும் நபர் சிறுவனை பலவந்தமாக வீட்டுக்குள் தூக்கி சென்று இரண்டாவது மாடியில் உள்ள அறையில் அடைத்து வைத்துள்ளார். அதில் பாய்ந்து போன சிறுவன் அந்த அறையின் ஜன்னலை திறந்து கீழே குதித்ததால் படுகாயமடைந்ததாக தற்போது மேற்கொள்ளப்பட்ட மேலதிக விசாரணையில் தெரிய வந்துள்ளது. சம்பவத்துடன் தொடர்புடைய பிரதான சந்தேக நபர் தற்போது அப்பகுதியை விட்டு தப்பி சென்றுள்ளதாகவும் இந்த குற்றத்திற்கு உதவியாக இருந்த 59 வயதுடைய கொழும்பு 12 பிரதேசத்தை சேர்ந்த சந்தேக நபர் ஒருவரை போலீசார் கைது செய்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. சம்பவம் தொடர்பில் கெசல்வத்தை போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இந்தியாவில் இருந்து இறக்குமதி செய்யப்பட்ட மனித நுகர்வுக்கு தகுதியற்ற 280 தொன் உப்புக்கு சீல் வைக்கப்பட்டது. கருவாடு உலர்த்துவதற்காக இந்தியாவில் இருந்து இலங்கைக்கு இறக்குமதி செய்யப்பட்ட உப்பு மனித நுகர்வுக்கு தகுதியற்றது என்று மேற்கொள்ளப்பட்ட பரிசோதனைகளில் உறுதி செய்யப்பட்டுள்ளதாக சுகாதார அமைச்சின் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இவ்வாறு இந்தியாவில் இருந்து இறக்குமதி செய்யப்பட்ட உப்பின் அளவு சுமார் 280 மெட்ரிக் டன் எனவும் அவற்றுக்கு தற்போது துறைமுகத்தில் முத்திரை வைக்கப்பட்டுள்ளதாகவும் அந்த வட்டாரங்கள் மேலும் தெரிவிக்கின்றன. சுகாதார அமைச்சின் சுற்றுச்சூழல் மற்றும் தொழில்சார் சுகாதாரம் உணவு பாதுகாப்பு பிரிவின் பணிப்பாளர் வைத்தியர் சாந்தனி விதானகவிடம் வினவிய போது மனித நுகர்வுக்கு தகுதியற்ற உப்பு சந்தைக்கு வர ஒருபோதும் அனுமதிக்கப்பட மாட்டாது என்று அவர் குறிப்பிட்டார். அந்த உப்பை தென்னை தொழிலுக்கு வழங்கவும் உரம் தயாரிப்பதற்கு பயன்படுத்தவும் எதிர்காலத்தில் நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் அவர் கூறினார். இது தொடர்பாக சுகாதார மற்றும் ஊடகத்துறை அமைச்சருக்கும் அறிவித்து இந்த முடிவுகள் எடுக்கப்பட்டதாகவும் அவர் தெரிவித்தார்.
ராக்கெட் வேகத்தில் வந்த கார் மோதி இரண்டாக உடைந்தது. பயணித்த இருவரும் சம்பவ இடத்திலேயே பலி. நேற்று காலை மிகுந்தலை வெள்ளமுராணி பகுதியில் நடந்த விபத்தில் இருவர் உயிரிழந்துள்ளனர். சாரதியின் கட்டுப்பாட்டை இழந்த கார் ஒன்று வீதியை விட்டு விலகி பாலத்தில் மோதியதில் இந்த விபத்து ஏற்பட்டுள்ளது. இதில் சாரதியும் மற்றும் ஒருவரும் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளனர். வீட்டு கழிவறை அருகே குழந்தையொன்றை பிரசவித்த தாயும் குழந்தையும் மரணம், போலீஸ் விசாரணை. குழந்தை பிறக்க 6 நாட்களே இருந்த நிலையில் வீட்டில் கழிவறைக்கு அருகில் குழந்தையை பெற்றெடுத்த தாயும் குழந்தையும் சந்தேகத்திற்கிடமான முறையில் உயிரிழந்த சம்பவம் தொடர்பில் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக மாளிகாவத்தை போலீசார் தெரிவித்தனர். இவ்வாறு உயிரிழந்தவர் கொழும்பு 10 மாளிகாவத்தை பிரதேசத்தை சேர்ந்த கசுல் காமில் பாத்திமா உம்மா என்ற இரு பிள்ளைகளின் தாயாவார். உயிரிழந்த பெண் வீட்டில் கழிவறைக்கு அருகில் தரையில் குறுக்காக விழுந்து கிடந்ததாகவும் மைத்துனர் கொடுத்த தகவலின் பேரில் வீட்டுக்கு சென்று பார்த்தபோது மனைவியின் உடலிலும் தரையிலும் அதிக ரத்தம் இருந்ததாகவும் கணவர் அளித்த வாக்குமூலத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். அந்த நேரத்தில் உயிரிழந்த மனைவியின் வயிற்றில் இருந்த குழந்தை கால்களுக்கு அருகில் இருந்ததாகவும் தொப்புள் கொடி வெட்டப்படாமல் குழந்தை துணியால் சுற்றப்பட்ட நிலையில் மனைவியையும் குழந்தையையும் முச்சக்கர வண்டியில் பொரளை பிரதேசத்தில் உள்ள தனியார் மருத்துவமனைக்கு கொண்டு சென்றதாகவும் அந்த வாக்குமூலத்தில் மேலும் குறிப்பிடப்பட்டுள்ளதாக போலீசார் கூறுகின்றனர். அங்கு மருத்துவர்கள் பரிசோதித்த பின்னர் அவர்கள் இருவரும் இறந்துவிட்டதாக கூறியுள்ளனர். சடலம் அந்த மருத்துவமனையின் பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். குறித்த மரணங்கள் தொடர்பில் கொழும்பு மத்திய குற்றவியல் ஆய்வுக்கூட அதிகாரிகள் மற்றும் கைரேகை திணைக்கள அதிகாரிகள் ஈடுபடுத்தப்பட்டு விசாரணைகள் நடைபெற்று வருவதாக உயர் போலீஸ் அதிகாரி ஒருவர் தெரிவித்தார். அந்த பெண் மற்றும் குழந்தையின் மரணம் தொடர்பில் சம்பவ நேரத்தில் வீட்டில் இருந்த இரு பெண்களிடமும் உயிரிழந்த பெண்ணையும் குழந்தையையும் மருத்துவமனைக்கு கொண்டு சென்ற அந்த பெண்ணின் சகோதரனிடமும் முச்சக்கர வண்டி சாரதியிடமும் வாக்குமூலம் பெறப்பட்டதாக போலீசார் கூறுகின்றனர். மாளிகாவத்தை போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி பிரதான போலீஸ் பரிசோதகர் DBS கல்யாணதுங்கவின் ஆலோசனைப்படி குற்றவியல் விசாரணை பிரிவு பொறுப்பதிகாரி உதவி போலீஸ் பரிசோதகர் சதுரங்க பிரபா தலைமையிலான குழுவினர் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். ராமநாதபுரம் கடற்கரையில் கண்டெடுத்த கொகைன் சென்னையில் 10 கோடிக்கு விற்க முயன்ற வனக்காப்பாளர் உட்பட 8 பேர் கைது. ராமநாதபுரம் கடற்கரையில் கண்டெடுக்கப்பட்ட 2 கிலோ கொக்கைன் போதைப் பொருளை சென்னையில் 10 கோடி ரூபாய்க்கு விற்க முயன்ற வனக்காப்பாளர் உட்பட 8 பேரை காவல்துறையினர் கைது செய்தனர். அமலாக்க குற்றப்புலனாய்வு பிரிவுக்கு கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் சென்னை கிண்டி அருகே பரங்கிமலை பகுதியில் சந்தேகத்திற்கிடமான காரை மடக்கி சோதனையிட்ட போது 1 கிலோ கொகைன் பறிமுதல் செய்யப்பட்டது. விசாரணையில் ராமநாதபுரம் சாயல்குடியை சேர்ந்த வனக்காப்பாளர் மகேந்திரன் சிக்கினார். அவர் அளித்த தகவலின் பேரில் மேலும் 7 பேர் கோயம்பேடு பகுதியில் கைது செய்யப்பட்டனர். ராமநாதபுரம் கடற்கரையில் நெகிழி கழிவுகளை சேகரித்த போது பாண்டி மற்றும் பழனீஸ்வரன் ஆகியோருக்கு தலா 1 கிலோ கொகைன் உரை கிடைத்ததாகவும் அதன் மதிப்பை அறிந்து விற்க முயன்றதாகவும் மகேந்திரன் வாக்குமூலம் அளித்துள்ளார்.
பிள்ளையான் தனது துயரத்தை கூறி கதறி அழுததாக பிள்ளையானை சந்தித்த உதய கம்மன்பில தெரிவிப்பு. 90 நாள் தடுப்புக் காவல் உத்தரவின் பேரில் குற்றப் புலனாய்வுத் துறையின் காவலில் உள்ள முன்னாள் கிழக்கு மாகாண முதலமைச்சர் சிவநேசதுரை சந்திரகாந்தன் எனப்படும் பிள்ளையானை முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் உதய கம்மன்பில சந்தித்துள்ளார். கம்மன்பில தான் பிள்ளையானின் வழக்கறிஞராக செயல்படுவதாக போலீசாருக்கு அறிவித்த பின்னரே இந்த சந்திப்புக்கு அனுமதி கிடைத்துள்ளது. குற்றப்புலனாய்வுத்துறை அதிகாரிகளின் முன்னிலையில் சுமார் அரை மணி நேரம் இந்த சந்திப்பு நீடித்துள்ளது. அப்போது பிள்ளையான் கண்ணீர் விட்டு கதறி அழுததாக உதய கம்மன்பில வெளியே வந்த பின் தெரிவித்துள்ளார். சிறை அறையில்தான் அனுபவிக்கும் கடினமான வாழ்க்கை குறித்து அவர் தன்னிடம் கருத்து தெரிவித்ததாகவும் கம்மன்பில கூறினார். இது தொடர்பாக ஊடக சந்திப்பொன்றை கூட்டி கருத்து தெரிவிக்கவுள்ளதாகவும் கம்மன்பில மேலும் தெரிவித்தார். கிழக்கு பல்கலைக்கழகத்தின் முன்னாள் துணைவேந்தரை கடத்திச் சென்று காணாமல் ஆக்கியது தொடர்பான விசாரணைகளுக்காக பிள்ளையான் கைது செய்யப்பட்டு தடுப்புக் காவல் உத்தரவின் பேரில் இரகசிய போலீஸ் காவலில் உள்ளார்.
ஹைலெவல் வீதியை மூடி கார் பந்தயம். புதுவருட தினங்களில் ஹைலெவல் வீதியை மறித்து கார் பந்தயம் நடத்திய குழுவினர் குறித்து போலீசார் விரிவான விசாரணையை ஆரம்பித்துள்ளனர். இந்த கார் பந்தயம் காரணமாக அந்த வீதியில் வாகன போக்குவரத்தும் பொதுமக்களும் பெரும் சிரமத்திற்கு ஆளானதாக குற்றச்சாட்டுகள் எழுந்துள்ளன. அனுமதியின்றி இத்தகைய பந்தயத்தை ஏற்பாடு செய்தவர்கள் மற்றும் பந்தயத்தில் பங்கேற்றவர்கள் குறித்து போலீசார் விரிவான விசாரணையை ஆரம்பித்துள்ளனர். பரோலில் தப்பிய ஆயுள் தண்டனை கைதி 20 வருடங்களுக்கு பின் சொந்த ஊரில் பிடிபட்டார். 1989ஆம் ஆண்டு மனைவியை கொலை செய்து ஆயுள் தண்டனை பெற்ற முன்னாள் இராணுவ வீரர் அனில்குமார் திவாரி 2005ஆம் ஆண்டு பரோலில் சென்ற பின் சிறைக்கு திரும்பாமல் தலைமறைவானார். மத்திய பிரதேசத்தை சேர்ந்த இவர் சுமார் 20 ஆண்டுகள் கழித்து தனது சொந்த கிராமத்தில் வைத்து காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டுள்ளார். அவர் தலைமறைவு வாழ்க்கையில் கைபேசி பயன்படுத்தாமல் வேலை செய்யும் இடத்தையும் வசிப்பிடத்தையும் மாற்றி வந்ததுடன் இரண்டாவது திருமணம் செய்து கொண்டதும் விசாரணையில் தெரிய வந்துள்ளது.
Sports news விளையாட்டு செய்திகள்.
முக்கிய விளையாட்டு செய்திகளின் தொகுப்பு. Cricket IPL 2025. Chennai Super Kings versus Lucknow Super Giants. CSK அணி 5 விக்கெட் வித்தியாசத்தில் லக்னோ அணியை வீழ்த்தி வெற்றி பெற்றது. தோனி தனது அபார பேட்டிங்கால் ரசிகர்களை கவர்ந்தார். இப்போட்டியில் 17 வயது இளம் வீரர் ஆயுஷ் மாத்ரே அறிமுகமானார். விராட் கோலி ராஜஸ்தானுக்கு எதிரான போட்டியில் தனது 100வது T20 அரை சதத்தை அடித்து வரலாற்று சாதனை படைத்தார். அபிஷேக் சர்மா பஞ்சாப் அணிக்காக 55 பந்துகளில் 141 ரன்கள் விளாசி ரசிகர்களை ஆச்சரியப்படுத்தினார். Tennis. Monte Carlo tennis. Alcaraz champion பட்டத்தை வென்று தனது திறமையை நிரூபித்தார். வில்வித்தை. உலகக்கோப்பை வில்வித்தை. இந்திய ஜோடி ஜோதி மற்றும் ரிஷாப் தங்கப்பதக்கம் வென்று நாட்டுக்கு பெருமை சேர்த்தனர். இன்றைய செய்திகள் இத்தோடு முடிவுக்கு வருகின்றன. நாளைய செய்திகளோடு சந்திப்போம். அதுவரை பாதுகாப்பாக இருங்கள். நன்றி, வணக்கம்.
Beyond the headlines, inside the truth, your source for unbiased news.
Ceylon Mirror.